Hello friends, welcome to our home. இன்னைக்கு நம்ம Kothamalli Thogayal அல்லது Kothamalli Thogayal எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, பொங்கல், பணியாரம், அப்புறம் எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ மல்லி துவையல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். இதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. இந்த மல்லி துவையலுக்கு செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்க, கடலைப்பருப்பு உளுந்தும் பாதி அளவுக்கு வறுபட்டதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் கொஞ்சம் சின்னதுலேயே வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது என்னோட பாட்டியோட ஸ்பெஷல் துவையலுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ குட்டி குட்டியாக நறுக்கின பச்சை மிளகாய் 1 சேர்த்துக்கலாம். கூடவே ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் அப்படியே எண்ணெயில நல்லா முருகலாகணுங்க, அப்பதான் டேஸ்டியா இருக்கும். பாருங்க, பச்சை மிளகாய் நல்லா முருகலாயாச்சு. இப்போ 6 நாட்டு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் பாருங்க, நல்லா எண்ணெயில இது போல முருகலாயாச்சு. இந்த டைம்ல 1 இன்ச் அளவுக்கு புளிய நல்லா கழுவிட்டு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய தக்காளியை குட்டி குட்டியா நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இந்த துவையல்ல வெங்காயமும் தக்காளியும் சரிசமமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கலாங்க, அப்பதான் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ மல்லி துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டா வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இந்த மல்லி துவையல்ல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில முருகலாகணுங்க, அப்பதான் அவ்வளோ வாசனையா இருக்கும். தக்காளி பாருங்க, நல்லா சாஃப்டா வதங்கிருச்சு. இப்போ நல்லா ஒரு கட்டு கொத்தமல்லி இலைய கழுவி எடுத்து வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நான் இங்க நாட்டு மல்லி யூஸ் பண்றேங்க. இது கிடைச்சா ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, அவ்வளோ வாசனையா இருக்கும். கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. வெங்காயமும் தக்காளியும் சரிசமமா எடுத்துக்கணும். வெங்காயத்துல சரி பாதி தேங்காய் துருவல் எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து ஒரு நிமிஷம் எண்ணெயில வதக்கி விட்டுக்கலாம்.
கொத்தமல்லியை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கினா போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நம்ம வதக்கி வச்சதெல்லாம் நல்லா ஆறியாச்சுங்க. இப்போ கொஞ்சம் கூட தண்ணி விடாம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ட்ரெயின் ட்ராவல் எல்லாம் பண்ணுறப்போ இந்த துவையல் எடுத்துட்டு போனோம் அப்படின்னா லெமன் சாதம், புளி சாதத்துக்குலாம் ரொம்பவே அருமையாக இருக்கும். தேங்காயை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக வதக்கிக்கணுங்க. பாருங்க, நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்ல டேஸ்டியான ஈஸியான மல்லி துவையல் ரெடி பண்ணிட்டோம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, டிஃபனுக்கும் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். சாதத்தோடு சாப்பிட போறீங்கன்னா நல்லா பூ போல சாதத்தை வடிச்சிட்டு இந்த மல்லி துவையலை மேலே போட்டுட்டு செக்கில் ஆட்டின கல்லெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சிட்டு சைடில் ஊறுகாய், அப்பளம், அப்புறம் நாட்டு காய்கறிகள் பொரியலோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பாட்டி காலத்து ரெசிபியெல்லாம் வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.